First நம்ம பார்க்க போகிற ஆக்டர் ரஜினிகாந்த். ரஜினி ஆக்டிங்கில் 1999இல் ரிலீஸ் ஆன படையப்பா ஒரு பிளாக் பஸ்டர். அந்த வருஷத்தோட ஹையஸ்ட் கிராஸ் பண்ண படம் கூட. படையப்பாக்கு அப்புறம் ஒரு 3 இயர்ஸ் கேப்க்கு அப்புறம் ரிலீஸ் ஆன படம் பாபா. இந்த படத்தோட ப்ரொடியூசர் ரஜினி தான். பட் அந்த படம் ஒரு அட்டர் ஃப்ளாப்பாக மாறி ரஜினியோட கெரியர்லேயே லோயஸ்ட் பர்ஃபார்ம் பண்ண படம் கூட மாறிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு கம்பேக் மூவியாக வந்த படம் சந்திரமுகி. இந்த படம் 800 டேஸ் மேலே ஓடி ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்து ரஜினியோட கம்பேக் மூவியாக மாறுச்சு.
ஆமா, எப்படி நீங்க அப்படியே சூப்பரா ட்ரிம்மா இருக்கீங்க?
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற ஆக்டர் கமல். 2015இல் தூங்காவனம், 2018இல் விஸ்வரூபம் 2ன்னு பேக் டு பேக் ஃப்ளாப் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் 4 இயர்ஸ் கேப்க்கு அப்புறம் ரிலீஸ் ஆன படம் விக்ரம். இந்த படம் 450 கோடிக்கு மேலே வசூல் செஞ்சு கமலோட கெரியர்லேயே ஹையஸ்ட் கிராஸ் பண்ண மூவியாக மாறுச்சு. இந்த படம் கமலுக்கு ஒரு கம்பேக் மூவியாக மாறுச்சு.
இந்த மாதிரி நேரத்துல வீரங்க எல்லாம் அடிக்கடி சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? பாத்துக்கலாம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற ஆக்டர் விஜய். 1999இல் துள்ளாத மனமும் துள்ளும் பிளாக் பஸ்டர் ஹிட்க்கு அப்புறம் ரிலீஸ் ஆன என்றென்றும் காதல், நெஞ்சினிலே, மின்சார கண்ணா, கண்ணுக்குள் நிலவுன்னு பேக் டு பேக் ஃப்ளாப்க்கு அப்புறம் ரிலீஸ் ஆன movie Kushi.
Anyway, I am Shiva.
<laughs> I'm Jenny.
ஆமா, நீங்க எங்க?
இந்த படம் 200 டேஸ் மேலே ஓடி பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்து விஜய்க்கு இந்த படம் ஒரு கம்பேக் மூவியாக மாறுச்சு. இந்த இன்சிடெண்ட்டை விஜய் இசை படத்தோட ஆடியோ லான்ச்சில் சொல்லியிருப்பார்.
மாதிரி என்னுடைய ஃபிலிம் கேரியரில் ஒரு முக்கியமான ஒரு நேரத்தில் ஒரு முக்கியமான ஒரு படம் குஷி. அதாவது ஒரு டூ ஆர் டை அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு குஷி படத்துக்கு முன்னாடி. இந்த படமும் ஓடலைன்னா என்ன அப்படின்ற ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் இருந்துச்சு. ஸோ அந்த டைமில் குஷின்னு ஒரு படத்தை எனக்கு கொடுத்து மறுபடியும் என்னை தூக்கி விட்ட டைரக்டர் எஸ்ஜே சூர்யா அவர்கள், அது என் லைஃப்பில் நான் வந்து அந்த டைமை மறக்க மாட்டேன். ஸோ அதுக்காக இன்னைக்கு மறுபடியும் உங்களுக்கு நான் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அடுத்து இதே மாதிரி 2007இல் போக்ரி பிளாக் பஸ்டர் ஹிட்க்கு அப்புறம் ரிலீஸ் ஆன அழகிய தமிழ் மகன், குருவி, வில்லு, சுறான்னு பேக் டு பேக் ஃப்ளாப் கொடுத்தாரு. இடையில வேட்டைக்காரன், காவலன், நண்பன், வேலாயுதம்னு ஹிட் கொடுத்தாலும் விஜய்க்கு ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்த படம் 2012இல் ரிலீஸ் ஆன துப்பாக்கி. இந்த படம் விஜய்க்கு முதல் 100 கோடி வசூல் செய்த படம் கூட. விஜய்க்கு துப்பாக்கி ஒரு கம்பேக் மூவி.
I'm waiting.
Next நம்ம பார்க்க போகிற ஆக்டர் அஜித். 2002ல் வில்லன் பிளாக் பஸ்டர் ஹிட்க்கு அப்புறம் ரிலீஸ் ஆன ஆஞ்சநேயா, ஜனா, ஜி, ஆழ்வார், பரமசிவன்னு பேக் டு பேக் ஃப்ளாப் கொடுத்தாரு. நடுவில் அட்டகாசம், வரலாறு, திருப்பதி, கிரீடம்னு ஹிட் கொடுத்தாலும் அஜித்துக்கு பிளாக் பஸ்டர் கொடுத்த படம் 2007ல் ரிலீஸ் ஆன பில்லா. இந்த படம் 125 நாள் மேலே ஓடி பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்து அஜித்துக்கு இந்த படம் ஒரு கம்பேக் மூவியாக மாறுச்சு.
I'm back.
பில்லா ஹிட்க்கு அப்புறம் ரிலீஸ் ஆன ஏகன், அசல்னு பேக் டு பேக் ஃப்ளாப் கொடுத்தாலும் அஜித்துக்கு பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்த படம் 2011ல் ரிலீஸ் ஆன மங்காத்தா. இந்த படம் அஜித்துக்கு முதல் 100 கோடி வசூல் செய்த படம் கூட. அஜித்துக்கு இந்த படம் ஒரு கம்பேக் மூவி.
பணம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற ஆக்டர் சூர்யா. 2013ல் சிங்கம் 2 பிளாக் பஸ்டர் ஹிட்க்கு அப்புறம் ரிலீஸ் ஆன அஞ்சான், மாஸ், என்ஜிகேன்னு பேக் டு பேக் ஃப்ளாப் கொடுத்தாரு. நடுவில் சிங்கம் 3, 24, தானா சேர்ந்த கூட்டம், காப்பான்னு ஹிட் கொடுத்தாலும் சூர்யாவுக்கு கம்பேக் கொடுத்த படம் 2020ல் ரிலீஸ் ஆன சூரரை போற்று. இந்த படம் ஓடிடியில் ரிலீஸ் ஆனாலும் பப்ளிக் இந்த படத்துக்கு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் கொடுத்துக்கிறாங்க. இந்த படம் 5 கேட்டகரி நேஷ்னல் அவார்டு வாங்கியிருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற ஆக்டர் சிம்பு. 2010ல் ரிலீஸ் ஆன விண்ணை தாண்டி வருவாயக்கு அப்புறம் ரிலீஸ் ஆன ஒஸ்தி, போடா போடி, வாலு, இது நம்ம ஆளு, ட்ரிபிள் ஏ, வந்தா ராஜாவாத்தா வருவேன், ஈஸ்வரன்னு பேக் டு பேக் ஃப்ளாப் கொடுத்தாரு. நடுவில் அச்சம் என்பது மடமையடா, செக்கச்செவந்த வானம் ஹிட் கொடுத்தாலும் சிம்புவுக்கு ஒரு கம்பேக் மூவியாக வந்த படம் 2021ல் ரிலீஸ் ஆன மாநாடு. இந்த படம் சிம்புவுக்கு முதல் 100 கோடி வசூல் செய்த படம் கூட. இந்த படம் சிம்புவுக்கு ஒரு கம்பேக் மூவியாக மாறுச்சு.
வர்றேன், திரும்ப வர்றேன்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற ஆக்டர் விஷால். 2018ல் இரும்புத்திரை பிளாக் பஸ்டர் ஹிட்க்கு அப்புறம் ரிலீஸ் ஆன சண்டைக்கோழி 2, அயோக்கியா, ஆக்ஷன், சக்ரா, எனிமி, வீரமே வாகை சூடும், லத்தின்னு பேக் டு பேக் ஃப்ளாப் கொடுத்தாரு. விஷாலுக்கு கம்பேக் கொடுத்த படம் 2023 ரிலீஸ் ஆன மார்க் ஆண்டனி. இந்த படம் தான் விஷாலுக்கு முதல் 100 கோடி வசூல் செய்த திரைப்படம் கூட. விஷாலுக்கு இந்த படம் ஒரு கம்பேக் மூவி.
நான் என்ன கோழையா மாமா? எத்தனை மணிக்கு ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க?
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற ஆக்டர் ஜெயம் ரவி. 2009ல் பேரண்மை ஹிட்க்கு அப்புறம் ரிலீஸ் ஆன தில்லாலங்கடி, ஆதி பகவன், சகலகலா வல்லவன்னு ஃப்ளாப் கொடுத்தாலும் நடுவில் எங்கேயும் காதல், ரோமியோ ஜூலியட், நிமிர்ந்து நில்னு ஹிட் கொடுத்தாலும் ஜெயம் ரவிக்கு கம்பேக் கொடுத்த படம் 2015ல் ரிலீஸ் ஆன தனி ஒருவன். இந்த படம் தான் ஜெயம் ரவிக்கு முதல் 100 கோடி வசூல் செய்த படம் கூட. ஜெயம் ரவிக்கு இந்த படம் ஒரு comeback movie.
Wish you the very best.
Do well.
Sure sir.
Next நாம் பார்க்க போகிற ஆக்டர் விஷ்ணு விஷால். 2015இல் இன்று நேற்று நாளை பிளாக் பஸ்டர் ஹிட்க்கு அப்புறம் ரிலீஸ் ஆன மாவீரன் கிட்டு, கதாநாயகன்னு பேக் டு பேக் ஃப்ளாப் கொடுத்தாலும் விஷ்ணு விஷாலுக்கு கம்பேக் கொடுத்த மூவி 2018இல் ரிலீஸ் ஆன ராட்சசன். இந்த படம் ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்து விஷ்ணு விஷாலுக்கு ஒரு கம்பேக் மூவியாக மாறுச்சு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற ஆக்டர் சிவகார்த்திகேயன். 2017இல் வேலைக்காரன் ஹிட்க்கு அப்புறம் ரிலீஸ் ஆன சீமராஜா, மிஸ்டர் லோக்கல், ஹீரோன்னு பேக் டு பேக் ஃப்ளாப் கொடுத்தாரு. இடையில நம்ம வீட்டு பிள்ளை ஹிட் கொடுத்தாலும் சிவகார்த்திகேயனுக்கு ஒரு கம்பேக் மூவியாக வந்த படம் 2021இல் ரிலீஸ் ஆன டாக்டர். இந்த படம் சிவகார்த்திகேயனுக்கு முதல் 100 கோடி வசூல் செய்த படம் கூட. சிவகார்த்திகேயனோட டாக்டர் ஒரு கம்பேக் மூவி.